Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு விருந்துக்கு செய்யற மாதிரி மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் ஈஸியான முறையில எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி வைப்பாங்கங்க. மட்டன் குழம்பு வச்சுட்டு அந்த குழம்புல உள்ள கறியவே எடுத்துட்டு வறுப்பாங்க. அந்த மெத்தட்ல நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இன்னைக்கு முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதுல தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சுடணுன்னே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இது சேர்த்த உடனே ஒரு ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு அப்படியே முழுசாவே போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ்ல ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். சின்னதா இருந்ததுன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு அரை பாகத்தை விட தாண்டின அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. நீல வாக்குல கட் பண்ணியிருக்கேன். ஈஸியா நமக்கு சீக்கிரமா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரத்துல ரெண்டுமே தயாராயிருங்க. வீட்டுல இருக்கிறவங்களும் பரவாயில்லையே ரெண்டும் ஒரே டைம்ல கிடைச்சிருச்சு, அது சீக்கிரமா கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுவாங்க. நிஜமாலுமே அவ்வளோ பாராட்டிகிட்டே சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினோடனே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இது வந்து சோம்பு பவுடர். சோம்பு வந்து லைட்டா மிதமான தீயில வறுத்து அரைச்சி வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு அப்படியே வதக்கிக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. அவ்வளோதான். இப்போ ரெண்டு நிமிஷம் வதக்கினோடனே மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். மட்டன் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் தாளிக்கும் போதே கருவேப்பிலை போட வேணாம், அதோட ஃப்ளேவர் இப்போ போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும். கொஞ்சமா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. என்னடா தக்காளிலாம் வதங்கினதுக்கு அப்புறமா சேர்க்குறீங்கன்னு பார்க்காதீங்க. இந்த மெத்தட்ல செஞ்சீங்கன்னா நிஜமாலுமே மட்டன் குழம்பு ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மட்டன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அந்த மசாலா இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி எடுக்கணும். இதை செய்யறது பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு நான்வெஜ் மீல்ஸ்னா செய்ய வந்து கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இது வந்து சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா கூட எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ஒரு அரை லிட்டரை விட கொஞ்சம் அதிகமாகவே நான் தண்ணி சேர்க்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் விட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து கொதி வந்துருச்சுங்க. கொதிக்கிற தண்ணியை சேர்த்தீங்கன்னா உடனே நமக்கு கொதி வந்துடும். அது உங்களோட விருப்பம்தான்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாலு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா மட்டன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ அது மட்டன் வேகிறதுக்குள்ள மட்டன் வறுவலுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், சோம்புத்தூள் வந்து கண்டிப்பாக சேருங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இது சீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் அல்லது முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். இதை அப்படியே கலந்துட்டு அப்படியே வச்சிருங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாம் தயாராகிருக்கு. மட்டன் வந்து விசில் வந்துருச்சு. மட்டன் குழம்பு ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பாருங்க. நல்லா சூப்பராக வாசனையோட மட்டன் குழம்பு தயாராகிருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ மட்டன் வறுவல் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டோடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நான் இது பார்த்தீங்கன்னா மட்டன் அங்கே குக்கரில் விசில் வர்றதுக்கு முன்னாடியே வதக்கிட்டு, ஆனால் வீடியோவில் அப்படியே லைனாக காட்டணுன்றதுக்காக நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். வெங்காயம் வதக்கினோடனே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டீ சாரி நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலா எடுத்து வச்சிருந்தீங்களா அதை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காம நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் தெரியாம வந்து இந்த கடாயை வச்சுட்டேன். இது வந்து இப்போ அடிக்கடி அடி பிடிச்சிட்டே இருக்கு. நல்லா வதக்கினோடனே இந்த குழம்பு இருக்கு இல்லைங்களா, மட்டன் குழம்பு, அதுல இருந்து ஒரு ரெண்டு கரண்டி எடுத்துட்டு நம்ம இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். எங்க வீட்டுல எல்லாம் நிஜமா பாராட்டிக்கிட்டே சாப்பிட்டாங்க. இந்த வாரம் நான் சண்டே அன்னைக்கு செஞ்சேன். இந்த மெத்தட்ல செஞ்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ அந்த மசாலா சேர்த்துட்டு குழம்பு சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு இந்த குழம்புல உள்ள மட்டன் எடுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க வறுவலுக்கு. அல்லது எல்லா மட்டனுமே எடுத்து கூட நீங்க வறுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு வந்து ஒரு கொதி விட்டாச்சு. ஒரு கொதி விட்டோடனே நம்ம கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இறக்கி வச்சிருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு இந்த மட்டன் வறுவல் கூட சேர்த்துட்டு நல்லா சுருள் வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ மட்டன் வறுவல் தயாராகிடுச்சு. அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
ஒரு சிலருக்கு ட்ரையாக பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து அந்த மசாலாவோடாக இருக்க பிடிக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க நீங்கள். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் மாற்றியாச்சு. சூப்பரான கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்காக நான் வந்து வெயிட் பண்ணுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மட்டன் வறுவலும் இந்த மட்டன் குழம்பு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.